நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பாக திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கு இணங்க பொதுச் செயலாளர் புசி என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பெரியகுப்பம் ரயில் நிலையம் அருகில் கொள்கை பொதுக்கூட்டம் மற்றும் தேர்தல் களப்பணி குறித்து விளக்கக் கூட்டம் மாவட்ட வழக்கறிஞர் அணி திரு ராஜா அவர்களின் ஏற்பாட்டில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கழக பேச்சாளர் திரு ராஜ்மோகன், திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் மற்றும் திரு ஆனந்த் அஜித் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பாக நகரம், ஒன்றியம், பூந்தமல்லி தொகுதி வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி அனைவரும் கலந்து கொண்டனர்.